இனி வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. கால புருஷர்களுக்கு முதல் வீடு. எதுலேயுமே துணிச்சலோடு இறங்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மேச ராசி அப்படின்னே சொல்லலாம். தலைமை தாங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மற்றவங்கள அரவணைச்சு எப்படி கொண்டுகிட்டு போகணும் அப்படின்னு அறிந்த ஒரு ராசின்னு இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். பனிரெண்டு ராசிகளிலுமே ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ராசின்னா இந்த மேசராசி தான். ஏன்னா இவங்க எல்லாத்தையும் அன்பாக அரவணைச்சு கொண்டுட்டு போக அந்த தெரிந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆண் ராசி என்பதனால அந்த கொஞ்சம் அதிகாரமாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. பன்னிரெண்டு ராசிகள்லேயே முதன்மையான ராசி என்பதனால எல்லாத்தையுமே முதன்மையாக கொஞ்சம் வரணும் அப்படின்னு கொஞ்சம் ஆசைப்படக்கூடிய ராசியும் இந்த மேசராசி தான். செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி, சனி பகவான் நீச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி. இவங்களுக்கு தொழில் பார்த்திங்கன்னா கூட்டு தொழிலாக இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் சின்ன சின்ன இடர்பாடுகளை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இவங்களுடைய வீடை கூட ஒரு மலைக்கு பக்கத்துலேயோ ஒரு கரட்டுக்கு பக்கத்துலேயோ அல்லது இந்த தோப்புக்கு, இந்த தோப்புலாம் பேர் வச்சுருப்பாங்களே, இந்த தென்னந்தோப்புக்கு பக்கத்தில் அவங்க வீடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய வீடு வந்து அப்படி ஒரு தோப்புக்கு அல்லது காட்டுக்கு பக்கத்தில் கரடுகள் அதிகம் நிறைந்த பக்கத்தில் தான் பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுடைய வீடு கொஞ்சம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க நிலம் வச்சுருக்காங்கன்னா கூட அந்த நிலம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரடு முரடாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுடைய கண்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அகன்ற கண்கள் உடையவங்களாக இருப்பாங்க. அதோட கூட இவங்களுக்கு வெளியில் பயணம் போகிறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. இது வந்து ஒரு சர ராசி என்பதனால நல்ல ஒரு ஞானம் உடைய ராசி அப்படின்னு இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு பெரும்பாலும் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனை, உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனை கொஞ்சம் வரும். அதே மாதிரி இவங்களுக்கு சின்ன வயசுலேயே தலையில் எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் அடிபட்டிருக்கும். உங்களுக்கு யாராவது நீங்கள் மேசராசி என்பர்கள் இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நடந்திருக்கா, உங்களுடைய வீடு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மேசராசி என்பர்களுக்கு சின்ன வயதிலேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உயர்ந்த பதவி, நல்ல ஒரு அதிகாரம் இதெல்லாம் இவங்களுக்கு தேடி வரும். சின்ன வயசாக தான் இருப்பாங்க, ஆனால் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உயர் அதிகாரியாக வரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும். அரசாங்க வேலையெல்லாம் இவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணாவே நல்ல ஒரு அரசாங்க வேலையெல்லாம் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும். கோபம் வந்தாலும் கூட அதில் ஏதாவது தப்பு தவறு இருக்குது அப்படின்னா அதை வந்து பணிஞ்சு கேட்கக்கூடியவங்களா அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும், ஆனால் தப்பு அப்படின்னு உணர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அவங்கள ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்களை யாராவது ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பண விஷயத்தில் கொஞ்சம் கராராக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு தானம் தர்மம் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இரண்டாவது வீட்டில் ரிஷபம் இருக்கிறதுனால நல்ல குடும்பம் இவங்களுக்கு அமையும். இல்லத்தரசிகள் இவங்களுடைய வீட்டை கட்டி காப்பாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. மனைவி இவங்கக்கிட்ட நல்ல கலகலன்னு பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொருளாதாரத்தில் பெருசாக பாதிப்பு எதுவும் இவங்களுக்கு ஏற்படாது. ஏன்னா இரண்டாம் இடத்துல ரிஷபம் வர்றதுனால வீட்டில் நல்ல ஒரு அமைதி, நல்ல அன்பான குடும்பம் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மேசராசி என்பவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது கோச்சார ரீதியாக பொது பலன்கள் தான் இது. அவங்கவுங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கும்போது அது கரெக்டாக சொல்ல முடியும். ஒரு சிலருக்கு இது பொருந்தி வரும், ஒரு சிலருக்கு சின்ன சின்ன மாறுதல்கள் கொஞ்சம் வரும் அப்படின்னே சொல்லலாம். சுகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார் வருகின்ற நாட்களில். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான், கலஸ்திர ஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும், பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவானும் செவ்வாயும், லாபஸ்தானத்தில் சனி பகவான் ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற நாட்களில் இந்த மாதிரி கிரக அமைப்புகள் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாற இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் எல்லா இடத்துலையும் வெளிப்படும். அதனால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன மாறுதல்கள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு லாபகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் எதிர்பாராத சில விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே மனதில் கொஞ்சம் வீண் கவலை, ஒரு விதமான குழப்பம் இந்த காலகட்டத்தில் தென்படும். எப்பயுமே தெளிவோடு இருக்கக்கூடிய நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீண் மனக்கவலையும் ஒரு விதமான குழப்பமும் ஏற்படலாம். எதுலேயுமே கொஞ்சம் வேகம் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் விவேகமாக இந்த காலகட்டத்தில் செயல்பட முடியாது. அதில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு இந்த மேசராசி என்பர்கள் இந்த மார்கழி மாதத்தில் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படுங்க.
நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு தான் இருப்பீங்க. ஆனால் சில வெள்ளங்கங்கள் உங்களை தேடி வந்து எனக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால் ஒரு சிலருக்கெல்லாம் மனக்கவலை, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. வெளியில் எங்கேயாவது சுற்றுலா தலங்களுக்கோ அல்லது ஆன்மீக தலங்களுக்கோ இந்த காலகட்டத்தில் சென்று வர்றதுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும். எதுலேயுமே கொஞ்சம் அளவாக இருந்துக்கிறது நல்லது. அதிக அளவு ஆடம்பர செலவு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செய்ய வேண்டாம். தொழிலில் வியாபாரத்தில் அந்த மெத்தன போக்கெல்லாம் நீங்கி நல்ல ஒரு வேகம் பிடிக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் தா சார்ந்த விஷயத்தில் வெளியில் எங்கேயாவது பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் ஓரளவுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதற்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை. வாய்ப்புகள் கிடைக்காது அப்படின்னு சொல்ல முடியாது, கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் போராடணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். அதன் மூலிமா நிறைய நன்மைகள் இந்த மேசராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். மேலிடத்துலேருந்து கூட முக்கிய பொறுப்புலாம் கிடைக்கும். நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்குலாம் மேசராசி என்பவர்களுக்கு சின்ன வயசுலேயே சின்ன சின்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருந்திருக்கும். அந்த ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது ஒரு அளவுக்கு உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் ஆசைப்பட்டிருப்பீங்க. அதற்கு வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் இதனால் வரையிலும் உங்களுக்கு அமையாது இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. அதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க. பிள்ளைங்களுடைய மனதை புரிந்து செயல்படுவீங்க. அவங்களோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க நேரம் கொஞ்சம் நேரம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்க போகிறீங்க. அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடு வாங்கக்கூடிய யோகம், மனை வாங்கக்கூடிய யோகம் இதெல்லாம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிட்டு இதெல்லாம் கொஞ்சம் முதலீடு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் வருங்காலத்தில் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் முதலீடு போடுங்க. அதற்கான ஆர்வம் இயல்பாகவே உங்களுக்கு வரும். அதோட கூட நாங்களும் கொஞ்சம் சொல்கிறோம், இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிற சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த அந்த பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. மனதில் ஒரு விதமான கவலை, குழப்பம் இருந்தது இல்லையா, அந்த குழப்பங்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் இந்த மேசராசி பெண்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லோரையுமே ரொம்ப எளிமையாக பேசி அவங்களுடைய திறமையை அறிந்து அதற்கேற்ப இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்படுவீங்க. நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த மேசராசி கலைஞர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
செல்வம் பல வழியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பக்குவமாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். எதையுமே வாக்கு வன்மையால் இந்த காலகட்டத்தில் ஜெயிக்க முடியாது. கொஞ்சம் புத்திசாலித்தனத்தால் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன மொ முட்டுக்கட்டைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுக்கு எதிராக ஒரு சில பேர்லாம் செயல்படுவாங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக அந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்வியில் ஒரு விதமான பயம், ஒரு விதமான பதட்டம், ஒரு விதமான மனக்கவலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேசராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதையுமே சாதிக்கணுங்கிற ஒரு ஆற்றல், ஒரு திறமை உள்ள ஒரு நபராக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போறீங்க. நினைத்ததை சாதிக்க போறீங்க. நினைத்ததை கரெக்டாக நடத்தி முடிக்க போறீங்க. உங்களுடைய முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாக போகுது. புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. அவங்க மூலியமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தேவையில்லாத மனக்கவலையெல்லாம் ஒரு சிலருக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அந்த மனக்கவலை வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆடம்பர செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி வருகின்ற மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய அறிவுத்திறனுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியத்தை கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக அந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வருவீங்க. அது உங்களுக்கு மனதுக்கு ரொம்ப அமைதியும் நிம்மதியும் கொடுக்கும். ரொம்ப சாமர்த்தியமான பேச்சாற்றல் இந்த காலகட்டத்தில் இருக்கும். பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடிய யோகமும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணம்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட நாளாக முயற்சி செய்த காரியம் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பிற்கு திடீர்னு ஒரு சிலருக்கு செலவு வரும். அதுவும் மருத்துவ செலவாக வரும். கவனமாக செயல்படணும். ஒரு சில வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கவனமாக செயல்படுங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் கந்த சஷ்டி கவத கவசத்தை படிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி.